சால்ட்டையும் பணத்தையும் சேர்த்து வைக்கிறதுனால உங்களுக்கு எப்படி மணி அட்ராக்ஷன் வருது அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும் எல்லாத்தையும் பாருங்கள். பணப்பிரச்சனையிலேருந்து வெளியில் வாங்க.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. டே டு டே லைஃப்பில் உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் வந்து தீர்வு அதில் இருக்கும். சின்ன சின்ன HERBAL ப்ரோ பொருட்களை வச்சுட்டு நம்ம எப்படி பிரச்சனையை தீர்க்கலாம் அப்படிங்கிறது நான் நிறையா போட்டிருக்கேன். எல்லாருக்குமே வாழ்க்கையில் பிரச்சனை வ வரதான் வரும். எல்லாமே தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான். பிரச்சனையை கண்டு நீங்கள் பயந்து ஓடிடாதீங்க. எதையுமே தவறான முடிவும் எடுக்காதீங்க. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. நீங்க என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு அதில் இருக்கிற டிப்ஸை பண்ணி பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்க பிரச்சனையிலேருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க. நான் வந்து என்னோட வீடியோல வந்து ஒரு ஒரு பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய அத்தனை வகையான டிப்ஸையும் போட்டிருக்கேன். எல்லாருக்கும் மெயினா பண பிரச்சனை இருக்கு. என்னை வந்து உங்க அம்மாவை சகோதரியா நினைச்சுக்கோங்க. உங்க வீட்டுக்குள்ள நான் யூடியூப் சேனல் மூலமா வந்து உங்களுக்கு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அதனால எந்த தவறான முடிவையும் எடுத்துடாதீங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் இந்த டிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸியான டிப்ஸ், எல்லாருமே பண்ணலாம். வீட்டுல அத்தனை பேருமே வந்து இதை ஃபாலோ பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க ஈஸியா வெளியில வந்துடுவீங்க. எல்லாரும் செய்யக்கூடிய டிப்ஸ் தான், எந்த பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான். நான் வந்து கொடுத்துருக்கிற டிப்ஸ் எல்லாம் என்னன்னாக்கா, நம்ம வீட்லயே நம்ம பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கக்கூடிய பொருட்கள்லாம் இருக்கு. அதை வச்சு நம்ம வந்து எப்படி இருந்தாலுமே நம்மளை கனெக்ட் பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிட்டு நம்ம பிரச்சனையை தீர்த்துக்க முடியும். மைண்டு வந்து நமக்கு நல்லா கிளியரா இருக்கணும். அதாவது நல்லதா நல்ல மைண்டா இருக்கணும். நம்ம வந்து பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிறதுக்கு அதுதான் நமக்கு உதவியா இருக்கும். அந்த மாதிரி நீங்க இணைச்சுட்டு இந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு உங்க பிரச்சனை வந்து ஈஸியா சால்வ் ஆயிடும். அதுக்காக நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நிறைய பேர் வந்து கடன் வாங்கிட்டு இல்ல வேலையில வேலை போய் நிறைய பிரச்சனைகள்ல இருக்காங்க. எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் அதுதான் வருது. பயப்படவே பயப்படாதீங்க. கடன் எல்லாம் வாங்கிட்டீங்க, தப்பு பண்ணிட்டோம் நம்ம, அதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வருதுன்னு தான் பார்க்கணும். இனி அந்த தப்பை வந்து கண்டினியூ பண்ணாம இருக்கணும். நம்ம நல்ல மனசோட நல்ல மைண்டோட ஒரு இடத்துல காமா உட்காந்துட்டு பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைச்சிட்டு நான் சொல்ற டிப்ஸை பண்ணுங்க. நீங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியில வருவீங்க. பயப்படவே தேவை கிடையாது. ஓகேங்களா? இப்ப டிப்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாமா? இன்னொன்னு ஒண்ணு என்னன்னாக்கா, இந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணும்போது சில பேருக்கு வந்து பிரபஞ்ச சக்தியோட ஈஸியா கனெக்ட் ஆகி அவங்க ப்ராப்ளம் சால்வ் ஆக ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு கொஞ்சம் டிலே ஆகும். அதுக்காக பொறுமையை இழந்துடாதீங்க. ஏன்னா ஓவர் நைட்டு எல்லாருக்குமே சால்வ் ஆயிடாது. நம்ம செய்யும் பொழுது நம்மளை சுத்தி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகும். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக அதிகமாக தான் நெகட்டிவ் எனர்ஜி குறைஞ்சிட்டு வரும். நீங்க வந்து நெகட்டிவ் எனர்ஜி ஜாஸ்தி வச்சிருக்கீங்க, பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நெகட்டிவ் எனர்ஜி, நீங்க பத்து பர்சன்ட் பாசிட்டிவ் எனர்ஜி வாங்கும்போது நெகட்டிவ் எனர்ஜி நைன்டி பர்சன்ட் ஆகிறது. இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒத்தொத்தருக்கு இண்டிவிஜுவலுக்கு வந்து அது வேறுபடும். அதனால நீங்க பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ண பண்ணதான் நெகட்டிவ் எனர்ஜியோட வீரியம் வந்து குறைஞ்சிட்டே வரும். உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஐயோ நான் எனக்கு இன்னைக்கு நடக்கல நாளைக்கு நடக்கல அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்களை சுத்தி வந்து நல்ல எனர்ஜி ஃபார்ம் ஆகிறது வந்து உங்களுக்கு ஃபீல் ஆக ஆரம்பிக்கும். அது தெரியற வரைக்கும் நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையா தான் இருந்தாகணும். ஓகேங்களா?
சால்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு அபரிதமான சக்தி இருக்குங்க. நெகட்டிவ் எனர்ஜியை எடுத்துடும், பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணும். அது எதோட சேர்ந்து இருக்கிறதோ அதை வந்து அதிகப்படுத்தும். இப்போ ஆக்சுவலாக வந்து நம்ம பணம் நகை இதெல்லாம் ஜாஸ்தி ஆகணும், நம்ம கிட்ட சேவிங்ஸே இருக்க மாட்டேங்கிறது, நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு யோசனையா இருக்கும். ஆனால் இந்த சால்ட்டு வந்து பணத்தோட நீங்கள் சேர்த்து வைக்கும் பொழுது ஒரு அபரிதமான சக்தி, அது வந்து நெகட்டிவ் எனர்ஜி அப்படியே ரிமூவ் பண்ணி அந்த பணத்து வரவை வந்து அதிகரிச்சுட்டே போகும். நமக்கு பணத்தை வந்து ஈர்த்து கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுக்கும். நம்ம வந்து என்ன உழைக்கிறோமோ அதுக்கேற்ற க இது கூட இல்லாததுனால தான் நம்ம இப்போ வருத்தப்படுறோம். சும்மா உட்காந்து நம்ம பணம் கேட்க போகிறது கிடையாது. நம்ம உழைக்கிறோம், காசு வரமாட்டேங்கிறது, தங்க மாட்டேங்கிறது. இதுக்கு தான் நம்ம என்ன பண்றதுன்னு யோசிக்கிறோம். இந்த சால்ட்டையும் மணியும் வைக்கும் பொழுது அது வந்து ஒரு அபரிதமான சக்தியை வந்து உங்ககிட்ட கிரியேட் பண்ணும் அந்த பண விஷயத்துல. அதை வந்து நீங்க இந்த வீடியோல நான் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்றேன் நான், அதை அப்படியே பார்த்து நீங்க வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு பண பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடுவீங்க. அதாவது ஒரே கன்சிஸ்டன்சியா நமக்கு பண வரவு வந்துட்டு இருக்கும் இதை பண்ணும் பொழுது. அடுத்தது வந்து இதை வந்து நீங்க வாரத்துல மூணு நாள் பண்ணுங்க. வாரத்துல மூணு நாள் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரே லெவல் அப்படியே பணம் வந்துட்டே இருக்கும். பிரச்சனையே இல்லாம போயிட்டே இருக்கும். இந்த ஏற்றத்தாழ்வெல்லாம் இருக்கவே இருக்காது. ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ரூபா நோட்டு, எந்த ரூபா நோட்டா வேணாலும் இருக்கலாம், பத்து ரூபாயாகவும் இருக்கலாம், ஹண்ட்ரட் ருபீஸாக இருக்கலாம், எந்த நாட்டுதான் வேணாலும் இருக்கலாம். அந்தந்த நாட்டில் இருக்கிறவங்க அதை அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது மேலே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டோன் சால்ட், அதாவது வந்து கல் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து கையில் இப்படியே வச்சுக்கோங்க. ஓப்பனாக தான் இருக்கணும், இதை மடிக்கக்கூடாது. இதை கையில் வச்சுட்டு இந்த மாதிரி எனக்கு பணத்தடை வரத்து பணத்தடையெல்லாம் நீங்கி விட்டது, இந்த சால்ட்டு மூலமாக நீங்கி விட்டது, எனக்கு வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து அபரிதமான பண வரவு வர்றதுக்கு நான் எல்லா விதமான என்னுடைய சேனல் ஓப்பன் ஆயிருக்கு, எனக்கு பணம் தடையில்லாமல் வந்து கொண்டிருக்கிறது, பணம் எனக்கு ஒரு நல்ல ஃப்ளோவில் வந்துட்டுருக்கு, எனக்கு வந்து பண கஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக நீங்கள் வந்து எல்லாமே நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி சொல்லி இதை வந்து ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. திருப்பி வாரத்தில் மூணு நாள் இதையே எடுத்து எடுத்து இதே மாதிரி இன்டென்ஷனை சொல்லிகிட்டே வாங்க. இந்த இது வந்து வைக்கிற இடம் வந்து நீங்கள் வீட்டில் வேறு யாருக்கும் தெரிய வேண்டாம், ஒரு இடத்துல வச்சுடுங்க. திருப்பி நீங்கள் எடுத்து ப்ரேயர் பண்ணும்பொழுது ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து பண்ணுங்க. இந்த இந்த பணத்தை மட்டும் நீங்கள் எந்த காரியத்தை கொண்டும் எதுக்காகவும் செலவழிக்கிறதுக்கோ எதுக்கும் எடுக்க வேண்டாம். இது கண்டினியூ ஆகிட்டே இருக்கட்டும். வாரத்தில் மூணு தடவை உங்களுக்கு பணம் வந்து தடையில்லாமல் ஒரே ஃப்ளோவில் வந்துட்டுருக்கும். பணத்துக்கு வந்து பஞ்சமே இருக்காது. இது வந்து எந்த ஜாதி மதத்தினர்னாலும் பண்ணலாம். எந்த டாலர் டாலராக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், எந்த நோட்டாக வேணாலும் இருக்கலாம். அது மேலே வந்து இந்த மாதிரி உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. பத்து ரூபா நோட்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம், கஷ்டப்படாதீங்க. ஐநூறுரூபா தான் வைக்கணும், ஆயிரம் ரூபாய் தான் வைக்கணும்னு நான் நூறுரூபா ஜென்ரலாக வச்சுருக்கேன். பத்து ரூபா நோட்டில் கூட நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறமா இதை வந்து வீட்டில் யாருக்கும் தெரிய வேண்டாம், ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு வாரத்தில் மூணு நாள் இதையே எடுத்து எடுத்து நீங்கள் பண்ணுங்க, போதும். இதில் வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஒரு பண விஷயத்தில் வந்து கஷ்டமே இல்லாமல் ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறத வந்து நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். ஏன்னா எல்லாருமே பண கஷ்டத்தில் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே கஷ்டத்துலேருந்து வெளியில் வரட்டும். ஓகேங்களா? வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்து எப்படி பண்ணணுங்கிறத கூட சில பேருக்கு நீங்கள் சொல்லி கொடுக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு. ஓகேங்களா?
என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யார் கஷ்டத்துல இருந்தாலுமே இந்த டிப்ஸ் எல்லாம் பண்ண சொல்லுங்க. அவங்களுக்கு வந்து நம்மளால முடிஞ்சது இதை பார்த்து அவங்க பண்ணட்டும். அவங்க அந்த முடிவுலேருந்து தவறான முடிவுக்கு போகாம அவங்க வந்து அவங்கள நம்ம காப்பாத்துறதுக்கு வந்து இது வந்து ரொம்ப உதவியா இருக்கும் இந்த டிப்ஸ். மனுஷனோட மனசு வந்து ஒரு நிமிஷம்தான் வந்து யோசனை இல்லாம எதையாவது பண்ணும். அது இல்லாம நல்லதை பண்ணட்டும். நல்லதை பண்ணி பண்ணி பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணிக்கட்டும். இதெல்லாம் மூட நம்பிக்கை எல்லாம் கிடையாது. யார் சொன்னாலும் நம்பாதீங்க. நம்ம வந்து எதையுமே கண்ணால, கடவுளை கூட நம்ம கண்ணால பார்த்ததில்லை, ஆனா கடவுளை நம்புறோம். அந்த கடவுளோட கனெக்டிவிட்டி ஏற்படுத்திக்கிறதுக்காக பல பொருட்கள் இருக்கு. இப்ப எலுமிச்சம்பழம், வேப்ப இலை, இந்த மாதிரி எல்லாம் கடவுளோட கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய பொருட்கள் நிறைய இருக்கு. எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து எப்படி அதை உபயோகப்படுத்தி பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணி பிரபஞ்ச சக்தியோட நம்மளை கனெக்ட் பண்ணிக்க கூடியது என்னங்கிறத பார்த்து நம்ம பண்ணிக்க போறோம். டிலே ஆகுதுங்கிறதுக்காக வருத்தப்படாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரச்சனைகள் சால்வ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது HERBAL PRODUCTS ஏதாவது வேணும், தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, முட்டி வலிக்கு, முழங்கால் வலிக்கு, உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு எங்கிட்ட பொருட்கள் இருக்கு. ஆன்மீக பொருட்கள் வேணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னங்கிறத வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.